மேலும் ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காக அன்றி நான் படைக்கவில்லை. சரியா? இந்த ஜின்களை மனிதர்களும் இருக்கு இல்லையா, ரெண்டுமே வேதம் ஒன்றுதான். ஜின்களுக்கும் வேதத்தை அறிவிக்கக்கூடியவர்கள் மனிதர்களிலிருந்து தான். ஜின்களாக அதை வேதத்தை படித்து தெரிஞ்சுக்க முடியாது, மனிதர்கள் தான். என்ன வித்தியாசம்? மனிதர்களில் இருந்து வேதத்தை எடுத்து அவர்கள் அறிவிக்கும் போது ஜின்களும் இருப்பார்கள், வானவர்களும் இருப்பார்கள். ஜின்களில் நல்ல ஜின்கள் அங்கே இருப்பார்கள், நல்ல அரக்கரினம் அங்கே இருக்கும். அவர்கள் அதை வேண்டும் என்பதற்காக அவர்களும் வருவார்கள். தேவர்களும் இருப்பார்கள். அந்த ஜின்களாக வேதத்தை எடுத்து படிப்பதற்கு இல்லை. ஆனால் அவர்களுக்கு வேதம் தெரியும், சொல்லும்போது புரியும். ஆமா, எப்படி நம்ம சொல்லும்போது நம்ம ஆமா சொல்றது சரிதான் நினைக்கிறோமோ, அந்த ஜின்களுக்கு அறிவிக்கப்படும் போதும் தெரியும் இது நல்லதுதான் சரிதான் அப்படின்னு புரியும் எடுத்து சொல்லும்போது. ஏன்னா அதற்குள்ளும் வேதம் இருக்கிறது. ஆனால் அவளுக்கு வேதத்தை சுயமாக கொடுக்கப்படவில்லை. அவளுக்கு சொல்லி கொடுத்ததை மாற்றி சொல்லுவாங்க அவங்க. உங்களுக்கு விளங்கிக்கங்க, சைத்தான்களுக்கும் வேதம் தெரியும். அதனால வேத மந்திரம் சொன்னாலே அவங்க பூரா நல்ல அடியார்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. உள்ள என்ன இருக்கு நீங்க அறிய மாட்டீங்க சொல்ல. அதனால உருவத்துக்குள்ள போயிடாதீங்க, எந்த உருவத்துக்குள்ள போயிட வேண்டாம். செய்தி எடுங்க, எப்பயுமே செய்தி எடுங்க. இந்த செய்தியில எனக்கு வழிகாட்டுதல் என்ன இருக்கு? இப்ப நீங்கள் இறைவனைத்தான் வழிபடுகிறீர்கள். நீங்கள் இறைவனை வழிபட வேண்டும் என்றுதான் உங்களுக்கு செய்தி அறிவிக்கிறார்களே தவிர அவர்களை வழிபடுவதற்காக அல்ல. இவ்வாறுதான் நீங்கள் உங்களுக்கு செய்தி அறிவிப்பவர்களை பின்பற்றுகிறீர்கள். இறைவனை பின்பற்றுங்கள், இறை அடியார்களை பின்பற்றுங்கள் என்றால் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பின்பற்றுங்கள் அர்த்தம். அப்போ ஒரு நல்ல செய்தி தொடர்ச்சியாக வரும் பொழுது இப்பொழுது நீங்கள் அந்த மனிதனுக்குரிய கண்ணியத்தையும், எப்பயுமே ஒரு மனிதன் மற்ற மனிதனுக்கு கண்ணியத்தை கொடுக்கணும் இல்லையா? மனிதனாக நீங்கள் பார்க்கும் பொழுது கண்ணியத்தை கொடுப்பீர்கள். அது உங்களை அறியாமையே வரும். எப்படி உங்களுக்கு ஒரு உணவு ஒருத்தருக்கு கொடுக்கும்போது, ஏதோ ஒன்று அவங்களுக்கு கொடுக்கும்போது கூட கொடுப்பவர்களை பார்க்க வாங்குபவர்கள் நல்ல எண்ணம் வந்துடும் இல்லையா? நமக்கு ஒரு வேண்டியது ஒன்று கொடுக்குறாங்கிற எண்ணம் வரும்போது ஒரு நல்ல எண்ணம் தன்னை போல வரும். மனிதனுடைய இயல்பு.